நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குடும்பத்துல கனாஅத் என்றா என்னன்னு படிச்சு கொடுங்க, போதும் என்ற தன்மை என்றா என்னன்னு படிச்சு கொடுங்க, ஈக்கிறத கொண்டு போதுமாக்குறேன்னா என்னன்னு படிச்சு கொடுங்க. அதுதான் இஸ்லாமிக் சைக்காலஜிஸும் சொல்றாங்க. புள்ளை வளர்க்கக்கூடிய அந்த பாபிக்குது, பிள்ளைகள் வளர்க்கக்கூடிய விஷயத்துல சொல்லி கொடுக்குறாங்க. ஈக்கிறத கொண்டு போதுமாக்குறதுண்டா பிள்ளைகளுக்கு எப்படி படிச்சு கொடுக்கணும் தெரியுமா? எங்ககிட்ட செல்வம் ஈக்குது, காசு பணம் ஈக்குது, மாஷால நல்லா உழைச்சி கொண்டு ஈக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்கு டீ கொடுக்குறோமா? கையில சல்லி ஈந்தாலும் பிள்ளைகளுக்கு பிளேண்டிய பழக்குங்க, பிள்ளைகளுக்கு கோப்பிய பழக்குங்க, பிள்ளைகளுக்கு ஒரு நாள் ஒன்றும் ஊற்றி கொடுக்க வேணும். இந்த நேரம் தான் பிள்ளைகள் எப்படி வளருவாங்க தெரியுமா? இல்லாத நேரம் ஈக்கிறத கொண்டு போதுமாக்குவாங்க. அந்த தன்மையை நாங்கள் கொடுக்கறது இல்லை. அந்த தன்மையை கொடுக்காம பிள்ளைகள் ஒரு வயசு வரக்கூடிய நேரம் பிள்ளைகளுக்கு டீ இல்லாம வாழ்க்கையில ஈக்கலாம் வைத்துடும். வாழ்க்கையில பால் இல்லாம வெள்ளை காட்டிலும் பால் ஒன்று குடிக்காம ஈக்கலாம். இது எது வரைக்கும்? மவுத்து வரைக்கும் இந்த தன்மை ஈக்கும். தேடி பாருங்க, எவ்வளோ மூத்தவர்களுக்கு வெள்ள காட்டிலும் எலும்பினா கட்டாயம் இதை குடிக்கதான் ஓணும். ஏன்? அந்த சிறு வயதுல பழக்கின பழக்கம் அது. ஈக்கிறத கொண்டு போதுமாக்கிறல, கடன் எடுத்து சரி குடிக்கணும், கடன் பட்டு சரி குடிக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் இப்படி வழிகாட்டல்ல. இஸ்லாம் செல்லுது, உங்களுக்கு அல்லாஹ் என்னத்தை தாரானோ அதை கொண்டு நீங்க வாழ்க்கையில போதுமாக்கிக்கோ. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரல். சொத்து செல்வம் என்றது நாங்க யோசிக்கிறத போல காசு பணம் அல்ல சொத்து செல்வம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. சொன்னாங்க, காசு பணம் அல்ல சொத்து செல்வம், ஆடம்பரமான வாழ்க்கை அல்ல சொத்து செல்வம். வலாக்கின்னல் கினா, சொத்து செல்வம், ஆடம்பர வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கை என்ன தெரியுமா? கினன் நஃப்ஸ், உள்ளம் பணக்காரனா ஈக்கணும், ஈக்கிறத கொண்டு சமாளிக்க தெரியணும். அல்லாஹ் இவ்வளவுதான் வாழ்க்கையில் எனக்கு தந்திருக்கிறானா, இதை கபூல் செய்கிறானா ஒரு மனிதன், இவன் தான் வாழ்க்கையில பணக்காரன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதிகமான பணம் படைத்தவர்கள் கிட்ட நான் குத்தமாக பேசல, யாருமே என் பேச்சை தவறா எடுக்க வாங்க. பணம் படைத்த மனிதர்கள் கிட்ட போய்த்து ஒரு வார்த்தை கேளுங்க, உங்களுக்கு மாஷா அல்லாஹ் பெரிய ஹோல்சேல் கடை ஒன்று இருக்குது, இந்த கடை ஓணுமா, அப்படி இல்லாட்டி இன்னொரு கடை ஓணுமா? இன்னொரு கடை தந்தா வானம் என்று சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க, இன்னொரு கடை தான் நல்லம் தான், இன்னொரு வாகனம் தான் நல்லம் தான், இன்னும் ஏதாவது தேடிக்கொள்ளேலும். அப்ப எப்படி இவரை பணக்காரன் என்று சொல்றது? இவருக்கு இன்னொரு தேவை இருக்குது, இன்னொரு கடையின் பக்கம் தேவை, வாகனத்தின் பக்கம் தேவை, வசதி இருக்குது. ஆனா இன்னும் தேவைண்டா இவர் துனியாட பார்வையில ஏழை. இவர் ஆனா அதே ஒரு மனிதன் மாசம் எவ்வளவு சம்பளம் எடுக்கிறீங்க? மாசம் 25,000, 30,000, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் போதுமா குடும்பத்துக்கு? அல்ஹம்துலில்லாஹ் போதும், ஏதோ போதுமாக்கி கொண்டு போறோம். இப்படி சொல்றவர் தான் பணக்காரன் இஸ்லாத்துல பார்வையில். பணம் படைத்த மனிதர்கள் அல்ல, துனியால மனம் படைத்தவர்கள் தான் பணக்காரன். ஈக்கிறத கொண்டு போதுமாக்குற தன் இந்த கனாஅத் வரணும் உள்ளத்துல. அதிகமானவர்கள் கிட்ட கிடையாது. அதிகமான பிள்ளைகள் வாப்ப கிட்டே அடம் பிடிக்கிறான், எனக்கு அப்படிதான் ஓணும், இதுதான் ஓணும். ஏன்? சின்ன வயதில் இந்த தன்மையை பழக்குங்க பிள்ளைகளுக்கு, கனாஅத்தை பழக்குங்க. வாப்பா ஒவ்வொரு நாளும் பிரியாணி ஆக்கி தாரத்துக்கு வாப்பா கிட்ட சல்லிக்குது, ஆனா ஒரு நாளைக்கு பொல் சம்பலும் பானும் தின்னுவோம். இல்லாத நேரம் பழவுங்க இதை. ஏனென்றா வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மாறுமே, சோதனை ஒவ்வொரு நாளும் மாறுமே. இதுக்கு தான் இஸ்லாம் சொல்லுது, கனாஅத்தை படிச்சு கொடுங்க வாழ்க்கையில, ஈக்கிற தன்மையை சொல்லி கொடுங்க பிள்ளைகளுக்கு. காசு பணம் ஈக்குது, ஆனாலும் எந்த நேரம் எடுத்து கொடுக்க வானம். உங்களுக்கு இல்லாத ஒரு கட்டம் வந்தா புள்ள பொறுக்க மாட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துனியால வாழக்கூடிய ஆதமுடைய மக்களுக்கு போதும் என்ற தன்மை வரவே வராது மௌத்து வரைக்கும். அவங்களா நினைச்சு மாறுற வரைக்கும் இவங்களுக்கு போதும் என்ற தன்மை வராது. எது வரைக்கும்? லவ் அன்னபின ஆதம உஅதிய வாதியன் மல்அன் மின் தஹபின் அஹப்ப இலைஹி தானியா. அவனுக்கு ஒரு ஓடை நிறைய தங்கம் கொடுத்துட்டு இது போதுமா என்று கேட்டா ரெண்டாவது இன்னும் ஒரு ஓடை தந்தா நல்லமேன்னு சொல்லி சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டாவது ஓடையை கொடுத்துட்டு போதுமா? வல உஅதிய சானியன் அஹப்ப இலைஹி சாலிசா. ரெண்டு ஓடை ஈக்குது, மூணாவது இன்னும் ஒரு ஓடை கிடைச்சா நல்லா ஈக்கும். மனிதனுடைய ஆசைக்கு ஒரு நாளும் எல்லை கிடையாது. இவன் கேட்டுக்கொண்டேதான் ஈப்பான், போதும் என்ற தன்மை உள்ளத்தில் எடுக்க மாட்டான். ஆனா கனாஅத் என்றது இஸ்லாத்துல முக்கியமான ஒரு தன்மை. இந்த தன்மை வாழ்க்கையில வரணும். அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைப்பான் வாழ்க்கைய. அல்லாஹும்ம கன்னிஅனா பிமா ரஸக்தனா, அல்லாஹும்ம கன்னிஅனா பிமா ரஸக்தனா. யாரெல்லாம் ஒரு சம்பளம் எடுக்க போக்கலையோ, ஒரு தேவை ஒன்று பூர்த்தி செய்ய போக்கலையோ, உங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய நேரமோ, இதை கொண்டு என் வாழ்வியல்ல தேவையை பூர்த்தி செய்யலும் என்ற நீயத்துல இந்த துவா ஓதுவாங்களோ, அது அமௌண்ட் குறைவாக இருந்தாலும், கிடைக்கிற ஹக்கு குறைவாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா அந்த அமௌண்ட்ல பரக்கத் செய்வான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இந்த தன்மை இல்லாம போச்செண்டா, வாழ்க்கையில் இந்த தன்மை இல்லாம பெய்த்துட்டேன்டா, ஈக்கிறத கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் போதுமாக்கி கொள்ற தன்மை இல்லாம பெய்த்துட்டா, வாழ்க்கையில தேடல் கூடும், அதிகமா தேடணும். ஒரு ஜாப் செஞ்சு போதாம் பெய்த்துரும், ஓடி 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 ஃபேமிலிக்கு டைம் இல்லாம பெய்த்துரும், குடும்பத்துக்கு டைம் இல்லாம பெய்த்துரும், கொஞ்சம் மனைவியோட உட்கார்ந்து பேச டைம் இல்லை, ஏன் பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லை அவருக்கு, நண்பர்களோட பேச டைம் இல்லை, உறவினர்களோட பேச டைம் இல்லை, ஓடிக்கொண்டே இருப்பாரேன் போதா துனியால. ஒரு சிறந்த முதலாளிக்கு அடையாளம் என்ன தெரியுமா?
அவன் கிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளிய முதலாளியா ஆக்குறவன் தான் சிறந்த முதலாளி. அவன் கிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளிங்கிறானே, இந்த தொழிலாளிய முதலாளியாக மாத்துறவன் தான் சிறந்த முதலாளி. ஆனா இந்த காலத்துல அப்படி பார்க்கிறது இல்லை. தொழிலாளிகள் எப்பயும் தொழிலாளியா தான் நீக்கணும். நீங்க முன்னுக்கு போகப்படாது, முன்னுக்கு போனா எங்களை மறந்துடுவான். இப்படி சொல்லி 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 மனிதர்களுடைய வாழ்க்கையை ஒரு கட்டத்துக்குள்ளால் அப்படியே பின்னுக்காக்கி வைக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இந்த தன்மை எங்ககிட்ட இல்லாம பேத்துட்டு நாளுக்கு நாள் துனியால வளர்றதுல அது பிரச்சனை கிடையாது. நாளுக்கு நாள் நாங்க சம்பரிக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா நாங்க எதுக்கு சம்பரிக்கிறோம் தெரியுமா? நாங்க சம்பரிக்கிறது, நாங்க நல்ல முறையில வாழ்றது, அடுத்தவன்ட வளர்ச்சியை பார்த்து துனியால வாழ்றோம். வீட்டுக்கு முன்னால் ஒரு மனிதன் வாகனம் எடுக்கலா, நானும் அதை போல ஒரு வாகனம் எடுக்கணும். வீட்டுக்கு முன்னால் ஒரு மனிதன் நல்ல தொழில் செய்ய முடியாது, நானும் ஒரு தொழில் செய்யணும். கவலை என்ன தெரியுமா? குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள் குடும்ப தலைவர்களை இந்த விஷயத்துல தூண்டுறாங்க, குடும்ப தலைவர்களை ஃபோர்ஸ் பண்றாங்க, குடும்பத்தார்கள் பின்னுக்கால ஃபோர்ஸ் கொடுக்கிறாங்க. நீ இப்படி வாழு, அவனே நல்ல முறையில் ஈக்கிறான், உனக்கு என்ன குறை, நீயும் முன்னுக்கு போகலும் சொல்லி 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 கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமான குடும்ப தலைவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? பைத்தியக்காரனை போல துணியால ஈக்கிறாங்க. தலை வாடுறதுக்கும் அவனுக்கு டைம் இல்லை, அவன் சுத்தமா ஈக்கிறதுக்கும் அவனுக்கு டைம் இல்லை, அவனை பேன்றதுக்கும் அவனுக்கு டைம் இல்லை. ஏன்? மனைவியுடைய தூண்டுதல், குடும்பத்தார்களுடைய தூண்டுதல், உறவினர்களுடைய தூண்டுதல், போதும் என்ற தன்மை வாழ்க்கையில இல்லை.